நாளையிலையும் தேவனுடைய சமூகத்தில் சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் ஒரு தகப்பனே கர்த்தாவே, சில குறிப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களையும் நீ தான் படைச்சீர் கர்த்தாவே. எல்லா மக்களையும் நீரே தகப்பனே ரட்சித்தீர் ஆண்டவரை, ஆசீர்வதிக்கிற தேவனே. எல்லா மக்களும் உம்முடைய பிள்ளைப்பா கர்த்தாவே. இன்னைக்கு அறியாமல் இருக்காங்கப்பா. பூமியிலே பலுகி பெருகுங்கள் என்று சொன்னீரப்பா. நானே தெய்வம், நான் என்னை அல்லாமல் வேறு தேவன் இல்லைன்னு சொல்லிக்கிங்க ஏசப்பா. அந்த நாளிலையும் ஒரு தகப்பனே எல்லா மக்களும் ராஜா இன்னைக்கு வேகமாய் வழி விலகி கெட்டு போயிருக்கிறாங்க தகப்பனே. ஒரு சில மக்கள் தான் ஐயா உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஆனால் உண்மை அறியாமல் இன்னும் நிறைய மக்கள் இருக்காங்கப்பா. அந்த உலகம் முழுவதும் இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஐயா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. உலகம் முழுவதும் இருக்கிற, உலக நாடுக்குள்ளே இருக்கிற, உலக தேசத்துக்குள்ளே இருக்கிற எல்லா மக்களையும் கர்த்தர் சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்திங்கப்பா. உம்மை அறிகிற அறிவுனால் நீர் நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ரட்சித்து உங்கள் பிள்ளைகளாய் மாற்றுங்க, ஆசீர்வதிங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிபர்களை பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படிஞ்சு நடக்கட்டும் ஏசப்பா. மனம் விரும்பினபடி போகாதபடி தகப்பனே, பயந்து உம்முடைய சமூகத்தை தகப்பனை காத்திருக்க நீர் உதவி செய்யுங்கப்பா. அருவாளையும் கத்தி எடுக்காதபடி கர்த்தாவே, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாதபடி கர்த்தாவே, போதைக்கு அடிமையாகாதபடி கர்த்தா, அந்த பிள்ளைகளை அதிலிருந்து விடுதலை பண்ணி ரட்சித்து கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளாக நீர் மாற்றி தர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் தொடுமாண்டவரை, உம்முடைய பிள்ளைகளாக மாற்றுமாண்டவரை, உம்முடைய பிள்ளைகளாக மாற்றுமாப்பா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எல்லா பிள்ளைகளும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டையா. சிறியோர் பெரியோர் முதியோர் வாலிபர் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. எல்லா கிராமங்களையும் எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கிறது தகப்பனே. உம்மை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, கைவிடப்பட்ட நிலைமைக்கு பிள்ளைகள் போய்விடாதபடி கர்த்தாவே, எல்லா மக்களும் என் தேவனாய் கர்த்தருடைய பாதத்துக்கு வரட்டியா அப்படின்னு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. உம்மை பற்றி அறியாம இருக்கிறாங்கப்பா. அவங்க உம்மை அறிகிற கிருபையை கொடுங்கப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்கப்பா. ஒருவரும் கெட்டு போறது உமக்கு சித்தம் இல்லப்பா. யாரும் அழிந்து போறது சித்தம் இல்லப்பா. எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே உடைய சித்தமா இருக்கிறபடினா எல்லா மக்களும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா ராஜாக்களையும் ரட்சிங்கப்பா. அதிகாரிகளை ரட்சிங்கப்பா. அரசியல்வாதிகளை ரட்சிங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யங்களை ரட்சிங்க ஏசப்பா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அறியாத பிள்ளைகள் உம்மை அறியட்டும்ப்பா, உம்மை அறியட்டுப்பா, உம்மை அறியட்டுப்பா. கர்த்தர் கிரியை செய்யுங்க, ஆசீர்வதித்தாங்க இயேசுவை நான் ஜெபிக்கிறேங்க. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுமாண்டவரே. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுமப்பா. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுமாண்டவரே. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லா மக்களும் உம்மை அறியட்டுப்பா. இந்த உலகத்துல இருந்து போனாண்டவரே, இந்த உலகத்தோடு முடிஞ்சிச்சுன்னா ஒண்ணுமே இல்லை தகப்பனே. நித்திய ராஜ்யத்துக்குள்ள போகணுமே தகப்பனே. நித்திய ராஜ்யத்துக்குள்ள திறவுகோல் உம்முடைய கர்த்தர் தானே இருக்குப்பா.
நானே வழி, நான் சத்தியம், நான் ஜீவன் என்று சொன்னீரப்பா. என்னை அல்லாமல் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது சொல்லிருக்கீங்கப்பா. உம்மை பின்பற்றினா தானப்பா பரலோகத்துக்குள்ள வர முடியும் கர்த்தா. இந்த மக்களுக்கு அந்த உணர்வை நீர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா, மகிமைப்படுங்கப்பா. உங்க நாமம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. ரட்சிங்க தகப்பனே. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. எல்லாரும் ரட்சிங்கப்பா. கர்த்தாவே, உம்மை அறிகிற அறிவை கொடுப்பீராக. உமக்கு பயப்படுற பயத்தை கொடுப்பீராக. உம்மை பின்பற்றினா பரலோகத்துல போக வேண்டும் என்று தகப்பனே அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்த தாகத்தை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். நித்திய ஜீவனை குறித்த ஒரு பயத்தை நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. தகப்பனே, உம்மை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொன்னீரே தகப்பனே. கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள் சொன்னீரப்பா. எல்லா பிள்ளைகளுடைய வசனத்தின்படி நடக்க நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பொறுப்பெடுத்து நடத்தும், மகிமைப்படும். ஒருவரும் தகப்பனே உலகத்துக்கு ஒத்து வேஷம் போடாதபடி என் கர்த்தரை பயப்படுற, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு நடக்க நீர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. எங்களுடைய குறைகள் குற்றம் எது இருந்தாலும் மன்னிங்க. பாவங்கள் மீறுதல் எது இருந்தாலும் மன்னிங்க. பரிசுத்தப்படுத்துங்க. திருச்சபையெல்லாம் பரிசுத்தப்படுத்துங்க. திருமண்டலத்தை பரிசுத்தப்படுத்துங்க. குருவானவர்களை பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. ஊழியர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மிஷினரி ஊழியத்தை பரிசுத்தப்படு, மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, இந்த ஜெபத்தை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.